யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Mahalingam Nesalingam அவர்கள் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மகாலிங்கம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை தில்லைவனம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், யோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சசிக்குமார், சசிதா, ஷர்மிளா, சங்கீதா ஆகியோரது பாசமிகு தந்தையும், ரதனிகா, பார்த்தீபன், சசிகாந்தன், தேவநாராயணா ஆகியோரது அன்பு மாமனாரும், பிரதாப், பிரசாந்த், கிருஷாந்தி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், சந்திரலிங்கம், சந்திரவதனா, காலம் சென்ற குணலிங்கம் மற்றும் ரஞ்சிதமரல், பிரேமவதனா, காலம் சென்ற பிரேமலிங்கம் மற்றும் சுகிருதவதனா, கமலவதனா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜெயசீதா, காலம் சென்ற தங்கவேல் மற்றும் ஐராங்கினி, சுமதி, கனக மனோகரன், வரஜா, சவுந்தரராஜன், புனிதராஜா, லோகதாசன், கமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பிரயசா, சித்தார்த், ஹரித், ஜனார்த், லிவின்சன், ஷாம், ஹெடாஷா, ஜான், டேனிஸ், டிலோஷன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.